அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வாரத்தின் முதலாவது நாளின் ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை பெறும்படி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இந்த இரவு நித்திரையிலே உம்முடைய பிரதான பங்கிருந்து எங்களை காத்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த பகலின் வெளிச்சத்திலேயும் உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். பிள்ளைகளுடைய அனைத்து பயணங்களையும் பணிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வாரத்தின் முதலாவது நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நாளிலும் நாம் ஒரு கருகலான சத்தியத்தை கேட்க போகிறோம். அது என்ன சத்தியம் என்றால், பெண்கள் சபையில் பேசலாமா? பெண்கள் ஊழியக்காரிகளாக இருக்கலாமா? இந்த இரண்டு கேள்விகளுக்குமே வேதாகமம் கொடுக்கிற விடை என்ன என்பதை நாம் தியானிக்கிறோம். இந்த தியானத்திலே சிலர் சில நேரங்களில் தங்கள் தவறுகளை உணராமல் தாங்கள் நினைப்பதுதான் சரி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாக்கப்படுகிறது. அல்லது பொதுவாக ஒரு பெண் இனத்தை குறித்து மாறுபாடான கருத்தை சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் அநேக மக்கள் மத்தியிலே உருவாக்கப்படுகிறது. இதை நாம் எப்படி பகிர்ந்து பார்க்க வேண்டும்? இந்த நிலை வேதத்தில் எப்படி சித்தரிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். முதலாவது, பெண் ஊழியக்காரிகள் வேதாகமத்தில் இருந்தார்களா என்பதை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். அன்பு பிள்ளைகளே, என்னை பொறுத்தளவு என்னை கேட்டால் ஆண்டவரை ஈன்றெடுத்த மரியாளும் ஒரு ஊழியக்காரி தான். கானாவூர் கல்யாணத்திலே திராட்சரசம் குறையப்பட்ட போது அந்த அம்மையார் ஆண்டவரிடத்தில் திராட்சரசம் குறையப்பட்டதை இன்னும் சாப்பிடுவதற்கு ஆட்கள் அநேகம் உண்டு என்று சொல்லுகிறார். அதை கேட்ட ஆண்டவர் தன்னுடைய தாயினிடத்தில், ஸ்திரியே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்ட தாயார் பணிவிடைக்காரனிடத்தில் சொல்லுகிறார், நீங்கள் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் ஊழியக்காரர்கள் என்ன சொல்லுகிறோம்? ஆண்டவர் வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றுதான் மக்களை பார்த்து சொல்லுகிறோம். அப்படி என்றால் இது ஊழியம் என்றால் அதுவும் ஊழியம்தான்.
இன்னொரு நபரை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே அங்கு அன்னாள் என்கின்ற ஒரு பெண் 84 வயது சென்றதற்கு பின்பு அவள் 7 ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்து தன் 84 வயது வரை அந்த பெண் தேவனுடைய ஆலயத்தில் இரவும் பகலும் உபவாசித்து தேவனுடைய ஆலயத்திற்குரிய பணிவிடைகளை செய்து கொண்டிருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆலயத்தில் தங்கி. இதை நாம் லூக்கா 2வது அதிகாரம் 36, 37வது வசனத்திலே இதை வாசிக்கலாம். அப்படி என்றால் அவள் பெண் ஆண்டவருடைய ஆலயத்தில் அவள் எப்படி பணிவிடை செய்ய முடியும்? பெண்கள் கூடாது என்றார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நாம் வார்த்தைகளை யோசித்து பார்ப்போம். மார்க்கு எழுதின, மன்னிக்கவும், ரோமர் எழுதின புஸ்தகத்திலே ரோமருக்கு எழுதின நிருபம் 16வது அதிகாரம் 1வது வாக்கியத்தில் அங்கு ஊழியக்காரியாகிய பெபேயாலை குறித்து அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். கெங்கிரேயா ஒரு சபைக்கு ஊழியக்காரியாகிய தம்முடைய சகோதரி பெபேயாலை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்கள் ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு. அன்பு பிள்ளைகளே, கெங்கிரேயா சபை ஊழியக்காரிக்கு பெபேயால் என்கின்ற ஒரு ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு பெண் இருந்தாள் என்று வேதம் அங்கீகரிக்கிறது, அது ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அப்படி என்றால் பெண் ஊழியக்காரிகள் அந்நாட்களில் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்திலே 2வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அந்நாட்களுக்கு பிற்பாடு என் ஊழியக்காரர்கள் மீதும் ஊழியக்காரிகள் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்று அப்போஸ்தலர் 2:18 யோவேல் 2:29 நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்திலும் ஊழியக்காரிகள் என்கின்ற பெயர் அழுத்தப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் அந்நாட்களில் பெண் ஊழியக்காரர்கள் இருந்தால் என்றுதான் வேதம் நமக்கு வெளிப்படையாக சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 18வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை அங்கு என்னவென்றால், பவுல் அநேக நாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருக்கிறபடியினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலை சவரம் பண்ணிக்கொண்டு சீரியா தேசத்துக்கு போக கப்பல் ஏறினான். பிரிஸ்கில்லாலும் ஆக்கில்லாவும் அவருடனே கூட போனார்கள்.
அன்பு பிள்ளைகளே, பவுல் எங்கெல்லாம் ஊழியத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டாலோ அந்த பிரிஸ்கில்லா என்கின்ற அந்த சகோதரியையும் ஆக்கிலா என்கின்ற அவருடைய கணவரையும் சேர்த்து ஊழியத்திற்கு அழைத்து சென்றார். அதிலும் பெண் ஊழியக்காரர் இருந்தால் என்றுதான் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அதே அதிகாரம் 18:26 நாம் வாசிப்போம் என்றால், அவன் ஜெபத்திற்கு தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கில்லாலும் பிரிஸ்கில்லாலும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். அன்பு பிள்ளைகளே, ஆஸ்கில்லா பிரிஸ்கில்லா இந்த இரண்டு பேருமே தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடிய பெண்ணும் ஆணுமாக சேர்ந்தவர்கள். அப்படி என்றால் பெண் ஊழியக்காரர்கள் அந்நாட்களில் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதே வார்த்தையை தான் பவுல் 1 கொரிந்தியர் 16:19 அவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற அனுபவங்கள் நம்மை எந்த அளவு பலப்படுத்துகிறது. ஆசியா நாட்டிலுள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடு கூட கர்த்தருக்கு உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். அன்பு பிள்ளைகளே, அப்போஸ்தலர் 1 கொரிந்தியர் 16:19 இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அங்கு வீடுகளிலே கூடுகிற சபைக்கு ஊழியக்காரர்களாக அங்கு ஆஸ்கில்லால் பிரிஸ்கில்லால் என்ற பெண் நியமிக்கப்பட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் வேதம் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் ஏன் ஊழியக்காரர்கள் பெண் ஊழியக்காரர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறோம்? அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்த்தால் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரத்திலே நாம் அங்கு 19வது வசனத்தை வாசித்து பார்ப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம், பிரிஸ்கில்லாலும் ஆக்கில்லாவுக்கும் ஒனேபோருவின் வீட்டாருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என்று பவுல் தீமோத்தேயு சொல்லுகிறார். அப்படி என்றால் பிரிஸ்கில்லா என்கின்ற ஊழியக்காரி இருந்தார் என்பதை வேதம் ஏற்றுக்கொள்ளுகிறதே. அப்படி என்றால் அந்த ஊழியக்காரர்கள் தேவ ஊழியத்தை செய்தார்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அடுத்து பெண்கள் சபையில் பேசக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இதனுடைய விளக்கம் என்ன என்று பார்த்தால், அங்கு சபையில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும், வேதமும் அப்படியே சொல்லுகிறது என்று சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 34வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, சபையிலே பெண்கள் பேசக்கூடாது என்று சொன்ன கருத்துக்கு என்ன விளக்கம் என்பதை நாம் இப்பொழுது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சில நேரங்களில் பொதுவாக சபையில் ஆண்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது பெண்கள் இடையிட்டு பேசினால் அந்த பேசக்கூடிய பெண்ணினுடைய கணவர் பெண் பேசியதை தவறு என்று இன்னொருவர் எச்சரித்து சொல்லும்போது அந்த பேசின பெண்ணினுடைய கணவருக்கு எரிச்சல் உண்டாகும், கோபம் வரும். என்னுடைய மனைவி எப்படி நீ பேசுகிறாய் என்கின்ற வாக்குவாதங்கள் கிளம்பும். எனவேதான் ஆண்டவர் இந்த நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். வேறு எந்த காரணத்திற்கும் இல்லை. அப்படி நீங்கள் பேச வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் உங்கள் கணவரிடத்தில் வீட்டில் போய் பேசுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இதுதான் இதனுடைய விளக்கமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் நாம் எரிச்சல் பட்டு சில தகாத வார்த்தைகளை பேசினால் அது நமக்கு பாவத்தை உற்பத்தி செய்துவிடும். மத்தேயு 12:36 சொல்லுகிறது, மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகள் யாவும் குறித்து நியாய தீர்ப்பிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15:33 சொல்லுகிறார், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் 10:19 சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இப்படி நாம் பேசுகின்ற வார்த்தைகள் நமக்கு ஒரு பெரிய சஞ்சலத்தை உண்டு பண்ணிவிடும் என்றுதான் ஆண்டவர் வேதத்தில் சபையில் பெண்கள் பேசாமல் இருப்பது நல்லது என்று சொல்லுகிறார். அது சபைக்கும் நல்லது, சபை வளர்ச்சிக்கும் நல்லது என்று சொல்லுகிறார். இன்னும் ஒரு கருத்து என்னவென்றால், பெண்கள் தங்களுக்கு உண்டான வழிபாட்டு காலங்களில், தீட்டு காலங்களில் ஆலயத்திற்கு வராமல் இருப்பது நல்லது. அந்த தீட்டு அசுத்தம், அந்த அசுத்தத்தோடு தேவனுடைய சபையில் வந்து அமர்வது நல்லது அல்ல என்று நானே நான் பணியாற்றிய அனைத்து திருச்சபைகளிலும் சொல்லி இருக்கிறேன், கண்டிப்பாக சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் தீட்டு பட்ட அந்த தன்மையோடு தேவனுடைய ஆலயத்திற்குள் மேலே பெண்கள் ஏறி பலிபீடத்தில் பேசுவது பரிசுத்தத்தை குலைக்கும். எனவேதான் பெண்கள் அந்த தீட்டு நாட்களில் சபைக்கு வராமல் இருப்பது நல்லது. வேறு எந்தவித கருத்தும் இல்லை. பெண்கள் ஊழியக்காரிகளாக இருப்பதற்கு வேதம் ஒரு நாளும் தடை பண்ணவில்லை. அதைத்தான் நாம் வாசித்தோம். அப்படி என்றால் இந்த கருத்துக்கள் எங்கிருந்து உருவாகிறது என்று யோசித்து பார்த்தால், சில நேரங்களில் இது மனிதர்களுடைய கோட்பாடுகளாக இருக்கலாம், அல்லது மனிதர்களுடைய கடூரமான ஒரு எண்ணமாக இருக்கலாம். ஆனால் வேதம் அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் பவுல் செய்த ஊழியத்தின் நாட்களிலே பெண்களும் ஆண்களும் கலந்து ஊழியம் செய்தார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஊழியக்காரிகள் என்று பவுலும் சொல்லுகிறார், யோவேலும் சொல்லுகிறார். என் ஆவியை ஊழியக்காரர்கள் மீது ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஊழியக்காரர்கள் இருந்தார்கள் என்று தானே அர்த்தம். அன்பு பிள்ளைகளே, தொற்காளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவள் என்ன ஊழியம் செய்தால்? எங்கு சென்றாலும் அவர் அந்த பெண்மணி அநேகருக்கு சிறு பிள்ளைகளுக்கு ஆடைகளை தைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஊழியம், அதுவும் ஒரு ஊழியம் தானே. பேசுவது மாத்திரம், தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுவது மாத்திரம் ஊழியம் அல்ல. பாடல் ஒரு ஊழியம், ஆலயத்தை சுத்தம் பண்ணுவது ஒரு ஊழியம், தேவவசனத்தை பகிர்ந்து கொள்வது ஒரு ஊழியம், போதிப்பது ஒரு ஊழியம். இப்படி பலவிதப்பட்ட ஊழியங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இயலாதவர்களுக்கு தொண்டு பணி செய்வது ஊழியம். ஆலயத்திற்கு வர முடியாத பிள்ளைகளை அழைத்து வருவது ஒரு ஊழியம். அப்படி என்றால் இன்றைக்கு என்னை பொறுத்தளவு ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் அதிக அளவு ஊழியத்தில் ஈடுபட்டு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த கருத்துக்கள் நமக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதின் பொருள் முக்கியம் அல்ல. பெண்கள் ஊழியம் செய்யலாம் என்று வேதம் அங்கீகரிக்கும் போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது, நாம் ஏன் மனுஷிகத்தில் அதை வேண்டாம் என்று தடுக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். அப்படி என்றால் சபையிலே எந்த பெண்ணும் வரக்கூடாது. சபையில் வருகிற ஊழிய பெண்கள் எல்லோருமே அநேகர் ஊழியம் செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் அதிக ஊழியத்தில் ஈடுபட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே எல்லா நிலைகளிலும் நம்மால் முடிந்த அளவு ஊழியத்தை தடை பண்ணுவதற்கு நாம் காரணராய் இருக்க வேண்டாம். அதை ஆண்டவர் அவருக்கு பிடித்தமில்லை என்றால் அவரே அதை எடுத்து விடுவார், நீக்கி விடுவார். எனவே நாம் நம்முடைய சுய புத்தியின் மேல் சாராமல் தேவனை மகிமைப்படுத்தி, அது நன்மையாக இருந்தால் அதனால் நமக்கு லாபம், திருச்சபைக்கு லாபம். எனவே அந்த நன்மையை செய்வதற்கு நாம் தடங்கலாக இருக்க வேண்டாம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களில் யாராவது இந்த ஊழியத்தை, கனமான ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் உங்களுடைய பரிசுத்த ஆவியினுடைய ஒத்தாசையை கொண்டு நீங்கள் ஆண்டவரோடு பேசி நீங்கள் செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய ஊழியத்தின் வாஞ்சைகளை குறித்து நாங்கள் படித்தோம். பெண்கள் ஊழியத்திற்கென்று நியமிக்கக்கூடாது என்று சிலருடைய கருத்துக்கள் வேதாகமத்தில் சார்ந்து செல்லுகிறதா என்றால் இல்லை. என்றால் வேதாகமத்தில் இங்கு ஊழியக்காரிகளாக அநேக பெண் பிள்ளைகள் இருந்தார்கள் என்று நாங்கள் வாசித்தோம். அதே போல இன்றைக்கும் இந்த ஊழியத்தை செய்வதற்கு பெண்கள் அதிகமாக தங்களை ஒப்புக் கொடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் நீர் தாமே அந்த ஊழியத்தை செய்யக்கூடிய பலத்தை பெண்களுக்கு தந்து இன்னும் உற்சாக அனுபவத்தோடு பெண்களுடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த சிந்தை வரட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.